அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, உங்களுக்கு தான் இந்த பதிவு. அதாவது பணக்காரனாக மாறுவது எப்படி? அதிலே எளிய வழிமுறைகள் என்ன? இந்த தலைப்பில் தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அப்போ கடகராசி அன்பு சொந்தங்கள், சகோதரன் சகோதரிகள், உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்ட நிலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பெரும்பாலும் வந்து கடகராசி கடகடன்னு பேசக்கூடிய நபர், ஒரு நேர்மையாக நடந்துக்கக்கூடிய நபர்கள், தப்பென்றால் தப்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய, நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் தான் அப்படின்னு சொல்லி விடாப்புடியாக நிற்கிற நபர்கள் தான் நீங்கள். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் பணம் இன்றியமையாத ஒன்று. இப்போ இது எந்த வழியில் நாம் கொண்டு வர்றது? மூணு வழி இருக்குது. இந்த மூன்று வழியில் முதல் வழி வேலைக்கு போகிறது. நல்ல கல்வி அறிவு திறனோட ஏதாவது ஒரு ஜாபுக்கு போகிறது, இல்லது அரசு துறை ஜாபுக்கு போகிறது, இல்லைன்னா வியாபார ரீதியாக கடைகளுக்கோ ஏதோ ஒரு ஆள்கிட்ட நாம் வந்து வேலைக்கு போய் வருமானம் பண்ணுறோம். இது முதல் வழி. இந்த வழியில் ஒருத்தன் பணக்காரனாக முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆனால் அசாத்திய புத்திசாலித்தனம், தேவையறிந்து செலவு செய்கின்ற குணம், சேமிக்கின்ற குணம், இதெல்லாம் வச்சிருந்தா வேலைக்கு போகிற நபரும் செல்வந்தனாக மாறலாம். ஆனால் அதில் கடினத்துவம் இருக்கும். ஆனால் முதல் முதல்ல ஒரு மனிதன் எடுத்தால் வேலைக்கு தானே போகணும். ஒன்று, இது ஒரு வழி. இப்போ இன்னி ஒரு வழி என்ன அப்படின்னா, நமக்கு தெரிந்து பழகிய கைத்தொழில் செய்யலாம், அல்லது நம்மளுடைய முன்னோர்கள் அப்பா தாத்தா இவங்கெல்லாம் செய்த தொழில், குலத்தொழில்னு சொல்லுவாங்க, அந்த தொழிலையும் நாம் செய்யலாம். அப்போ இது செய்கிறதுனாலும் ஒரு சின்ன முதலீடு போடணும். போட்டு அந்த தொழிலை உருவாக்கி அதில் லாபம் பண்ணி அப்படி அந்த முறைகளிலே ஒரு செல்வந்தனாக மாறலாம்.
இல்ல, இன்னொரு வழி இருக்கு. எனக்கு கொஞ்சம் நிதி நிலைமை நல்லா இருக்கு. நான் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு நல்ல நிலையை அடைய போறேன் அப்படின்னா, இன்னைக்கு பெருங்கொண்ட நிறுவனங்கள் உலக சந்தை மார்க்கெட்டாக இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் விளங்குகிறது. அதில் பல பெருங்கொண்ட நிறுவனங்கள் இருக்கு. அதுலேயும் நம்மளுடைய சிறு முதலீடை போட்டு ஒரு பங்குதாரராக மாறி பணம் சம்பாதிக்கலாம். இந்த மூன்று வழிதானே இருக்கு. ஒன்று வேலைக்கு போகணும், இல்லைன்னா தொழில் செய்யணும், இல்லைன்னா பெருங்கொண்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களோட நாம் இணைந்து பங்குதாரராக மாறணும். இந்த மூன்று வழிதானே இருக்கு. ஒருவன் பணக்காரனாக மாற வேண்டுமென்றால் இந்த மூணு வழிதான் இருக்கு. இன்னொரு வழியும் இருக்கு. அது வந்து தவறான வழி. எப்படி? திருட்டுத்தனம் பண்றது, கூடவே இருந்து குழி பறிக்கிறது, அடுத்தவனுக்கு துரோகம் பண்றது, அடுத்தவன் பொருளை தட்டி பறிப்பது, இதுவும் இருக்கு. இந்த உலகத்துல இந்த இந்த நான்கு வழிதானே. ஆனா இந்த துரோகம் பண்றது, திருட்டுத்தனம் பண்றதெல்லாம் நமக்கு உயர்வை தராது, அழிவை தந்துவிடும். அதனால நாம அதுக்குள்ள போகக்கூடாது. எப்பவுமே ஒரு லட்சியமா வச்சுக்கிடணும். நாம வந்து இது மாதிரியான ஒரு தப்பு தவறு காரியங்களுக்குள்ள நம்மளுடைய மனதையோ நம்மளுடைய செயல்பாடுகளையோ செலுத்தக்கூடாது. அப்ப கடகராசி அன்பு சகோதரன் சகோதரிகள், எளிய முறைகளிலே ஒரு எளியவன் வலியவனாக மாறுவது எப்படி? அப்ப இதிலே வேத முறைகளிலே, ஆலய வழிபாட்டு முறைகளிலே, பரிகார முறைகளிலே, தந்திர முறைகளிலே ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா, பழமையான ரிக்வேத முறைகளிலே நம்ம ஞானிகளும் ரிஷிகளும் முனிகளும் அனுபவித்து கண்ட உண்மையை குறிப்புகளா வச்சிருக்காங்க. அதுல ஒரு தந்திர முறை இருக்கிறது. இந்த தந்திர முறை உங்களுக்கு வந்து ஒரு வேடிக்கையாக, ஒரு காமெடி பொருளாக தெரியலாம். இயற்கை நம் கண்களுக்கு தெரியாது. மூச்சு காத்தே நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. அப்ப இயற்கை தருகின்ற தந்திரங்கள் நம்மளால உணர்ந்து அனுபவிக்கத்தான் முடியுமே ஒழிய கண்ணால பார்க்க முடியாது. அப்ப அந்த வகையில கடகராசி அன்பு சகோதரன் சகோதரிகளுக்கு இந்த இயற்கை முறையிலே அவனை உயர்த்துவதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது அப்படின்னு நம்மளுடைய ஞானிகளும் ரிஷிமுனிகளும் கண்டுபிடிச்சு அதை வந்து குறிப்புகளா வச்சிருக்காங்க. வேதங்கள் இருக்கு, நான்கு வேதங்கள் இருக்கு அப்படின்னா, இந்த நான்கு வேதங்களை சரியா பயன்படுத்த தெரிந்தவா கஷ்டப்பட மாட்டா.
அதானே உண்மை. நமக்கு நல்லது செய்வதற்காகத்தானே வேத முறைகள் இருக்கிறது. எந்த மதத்தவராக இருந்தாலும் அந்தந்த மதத்துக்கு தகுந்தாற்போல தெய்வ வாக்கு வழிமுறைகள் இருக்கிறது இல்லையா? மாற்று மதத்தவர்க்கும் குரான் இருக்கிறது, பைபிள் இருக்கிறது. அதுபோல இதெல்லாம் நாம் வேத முறைகளாக எடுத்துக்கணும். அப்ப இதில் என்ன சொல்லியிருக்காங்க? நல்வழி இதிலேயே காட்டப்பட்டிருக்கிறது. திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் தடுமாறுகின்ற நபர்கள் இதை ஆராய்ச்சி பண்ணி இதில் காட்டுகின்ற வழிமுறைகளை பயன்பற்றி நீங்கள் வளமோடு வாழணும். அப்படிதான் நமக்கு முன்னோர்கள் வேத முறைகளை வச்சிருக்காங்க. அதுக்குள்ளே இருந்து இருக்கக்கூடிய ஒரு குறிப்பை தான் உங்களுக்கு இந்த பதிவில் கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு தருகிறேன். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிடணும். ஆனால் இதை பயன்படுத்தினாலும் வேலைக்கு போகிறது, சொந்தமாக தொழில் செய்கிறது, அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மூன்று தொழில்களுக்குள்ளே ஏதாவது ஒரு தொழிலை தான் உங்களால் செய்ய முடியும். ஆனால் இந்த இயற்கை இந்த மூன்று தொழில்களுக்குள்ளே ஏதாவது ஒரு தொழிலில் உங்களை உயர்த்திடும். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஒருவன் படித்து திறமையோடு இருக்கிறான், ஆனால் வேலை கிடைக்கவில்லை. சொந்த தொழில் எனக்கு தெரியும், ஆனால் முதலீடு என்கிட்ட இல்லை. இருந்தால் நான் இது இருந்தால் அதை செய்வேன், அதை இருந்தால் அதை சாதனை பண்ணிடுவேன்றதை விட்டுறணும். எப்பவுமே சாதனை பண்ணவங்களை போய் பாருங்க, ஒன்று இருந்தால் தான் நான் அதை செய்வேன்னு பண்ணியிருக்க மாட்டாங்க, போராடித்தான் ஜெயிச்சிருக்காங்க. இது தெரிஞ்சோ தெரியாமலோ இயற்கை பிரபஞ்சம் அவரை உயர்த்திருக்கும். அது மாதிரி இந்த கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு ஒரு ரகசிய முறைகளை இந்த பதிவில் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணும்? ஒன்று படித்து திறமையாக வேலைக்கு போகணும், இல்லைன்னா சொந்தமாக தொழில் செய்யணும். எந்த தொழிலும் என்னால் செய்ய முடியல, முதலீடு இல்லை, எனக்கு ஒரு பெருங்கொண்ட திறமையை கூட கிடையாது, ஆனால் நான் வந்து ஒரு பணக்கார நிலை அடைவதற்கு உண்டான தொழிலை பெருக்கி நான் நல்ல வளமோடு வாழணும். இதுக்கு வேத முறைகள் சொல்வது என்ன அப்படின்னா, நாம் இன்னைக்கு வந்து தெய்வ வழிபாட்டில் ஒரு முக்கியமான பொருள் இருக்கு. என்ன? எந்த தெய்வங்களுக்கு போனாலும் கோயில்களுக்கு போனாலும் அங்கே வந்து எலும்பிச்சம்பழத்துக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அது உடல் ரீதியான ஆரோக்கியத்துக்கும் பல நன்மைகளை செய்யுது, இதுபோல வழிபாட்டு முறைகளுக்கும் நன்மைகளை செய்யுது. அதனால தான் அதுக்கு வந்து கன்னிகை அப்படின்னு பேரு. பொதுவாக எலுமிச்சம்பழத்துக்கு கன்னிகைன்னு பேரு. இந்த வேத முறைகளில் கன்னிகைன்னு குறிப்பு வச்சிருக்காங்க. இப்போ இந்த கன்னிகை பழத்தை காய வைத்து, நன்னா புரிஞ்சுக்கிடணும் கடகராசிக்காரர், எப்பவுமே எலும்பச்ச பழத்தை காய வைத்து அதன் தோலை எடுத்து சிறு துண்டுகளாக மூன்று துண்டுகளாக கட் பண்ணணும். எப்பவுமே மூன்று சிதல்கள் இருக்கிற மாதிரி நாம் அதை கட் பண்ணணும். கட் பண்ணி எப்பவுமே உங்கள் பேக்கெட்டில் வச்சுக்கிடலாம். அது எப்படி எலும்புச்சம்பழத்தோலை பாக்கெட்டில் வச்சா நான் பணக்காரன் ஆயிடுவேனா? இருக்கு இல்லையா? அப்போ ஒரு காமெடியாக இருக்குல்ல, அதுதான் உண்மை. வழியே இல்லை, திக்கு தெரு திசை தெரியாமல் தடுமாறுகிறேன். முன்னோர்கள் வழிகாட்டுதல்கள் ஏதாவது ஒரு தந்திர முறை இருக்கா அப்படின்னா அதுதான் இந்த தந்திர முறை. ஒன்று, எலும்பிச்சம் பழமாக தினமும் கைகளில் ஊட்டிக்கலாம். அதுக்கு வந்து சாத்தியமில்லை. தினமும் ஒரு பழம் வாங்கினா அதுக்கு அஞ்சு ரூபா செலவு பண்ணணும் இல்லையா? அது கூட பண்ணாமல் தந்திர முறைகளை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எலும்புச்சம்பழம் தோலை மூன்று சிதல்களாக நறுக்கி நம் கைகளிலே வச்சுக்கிடணும். இப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இயற்கை பிரபஞ்ச சக்தி உங்களுடைய மனதை சீர் பண்ணி தேக ஆரோக்கியத்தை கொடுத்து, இந்த சொல்கிறேன் இல்லையா மூணு வழி, வேலைக்கு போகிறது, தொழில் செய்கிறது அல்லது இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மூன்று நிலைகளில் ஏதாவது ஒரு நிலைக்கு உங்கள் மனதை கொண்டு போய் விட்டுரும். அப்புறம் பாருங்க எப்படி உயர்த்துது அப்படின்னு. இதெல்லாம் ரிஷிமுனிகள் அனுபவிச்சு கண்ட உண்மைகளை குறிப்புகளாக வச்சுருக்காங்க. அதில் ஒன்று தான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அந்த வழியில் கடகராசி அன்பு சொந்தங்கள் இந்த எலும்புச்சம்பள தோலை எப்போவுமே கைகளில் வச்சுக்கோங்க. ஏழ்மை நிலையிலிருந்து வெளியில் கொண்டு வந்துடும். பெருங்கொண்ட வெற்றி அடைகிற அளவுக்கு உங்களுடைய மனதும் உங்களுடைய செயல்பாடும் போய் சேரும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, இதுபோல நல்ல தகவல்கள், முக்கியமான தந்திர முறைகளை நம்மளுடைய வீடியோ பதிவுகளை தொடர்ந்து போடுறேன். ஏற்கனவே போட்டிருக்கேன், பாருங்கள். இதே போல் ஒரு நல்ல தகவலை உங்களுக்கு தரும் வரை நன்றி நண்பர்கள்.